வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான வர கொத்தமல்லி தேங்காய் துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எண்ணெயில் வறுத்துக்கணும். மீடியமான ஃப்ளேமில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மல்லி எல்லாமே எண்ணெயில் நல்லா கோட்டாயிடுச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வரமிளகா சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மல்லி நல்லா வறுபட்டுக்கிட்டு இருக்கு, நல்ல ஃப்ளேவர் வந்துகிட்டு இருக்கு. இப்போ சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் நல்லா வறுக்கணும், அந்த மல்லியோட வாசனை வர அளவுக்கு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எந்த கப்பில் வர கொத்தமல்லி எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். ஃபஸ்ட்டு முதலே தண்ணியை ஊற்றிடாமல் எல்லாத்தையும் நல்லா ஒரு சுற்று ஓட விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், துவையல் நல்லா அரைச்சாச்சு. சூப்பரான கமகமன் மணக்க மணக்க மல்லி துவையல், அதாவது வர கொத்தமல்லி துவையல் ரெடி ஆயிடுச்சு. கஞ்சிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இட்லி கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிட்லாம். செரிமான சக்தி நல்லா அதிகமாக இருக்கும். பசி எடுக்கும். பசியே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்லா பசி எடுக்கும். வெரைட்டி ரைஸ்க்கெலாம் இது மாதிரி தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.